அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். தெய்வத்திலேயே சிறந்த தெய்வம் அது காவல் தெய்வம் எது அப்படின்னா கருப்பசாமி பற்றி தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த கருப்பசாமி வந்து பல நொண்டி கருப்பர், மலையாள கருப்பர், பெரிய கருப்பர், சின்ன கருப்பர், 18ஆம் படி கருப்பர், இப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய இந்த கிராம தெய்வமான கருப்பசாமிக்கு ஒவ்வொரு பெயர் உண்டு. அதை வரிசைப்படி பார்க்க போகும்போது இலுப்பை அடி கருப்பர் என்ற ஒரு கருப்பர் ஒவ்வொரு கிராமத்திலையும் இலுப்படி கருப்பர்னு நிச்சயம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட கருப்பர் உங்களுடைய பகுதியில் இருக்கிறாங்களா அப்படி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இப்போதைக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கருப்பர் வந்து நம்ம பிடிச்சிட்டாவே அவங்க எல்லாருடைய பிரச்சனையும் சால்வ் பண்ணுவாங்க. பில்லி, சூனியம், ஏவல், அதுக்கப்புறம் மனக்குழப்பம், அதுக்கப்புறம் வந்து நமக்கு குலதெய்வம், இப்படி எல்லா வகையிலையும் நமக்கு அவங்களுடைய பரிபூர்ணமாக ஆசி நமக்கு கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்குது. ஆனால் சில எதிர்பார்ப்புகள் சில வகையான தெய்வத்திட்ட போய் தான் முறை வச்சாதான் அது நல்லபடியாக அமையும். அப்போது அந்த பேருக்குன்னு ஒரு கம்பீரம், அந்த பேருக்குன்னு ஒரு ஆணவம், துணிவு இருக்கக்கூடிய அமைப்பு இலுப்பையடி கருப்பர். இந்த இலுப்பையடி கருப்பர் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இலுப்பை மரம் ஒரு மருந்து சம்மந்தப்பட்ட மரமாக அமைகிறது. அடி பகுதியிலிருந்து நுனி பகுதி வரைக்கும் ஆரோக்கியத்துக்கு இலுப்பை மரம் ஒரு முன் உதாரணமாக இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மரத்து கீழே இருக்கக்கூடிய கருப்பர் தான் இலுப்பையடி கருப்பர். இந்த இலுப்பையடி கருப்பரை எப்படி நம்ம பூஜித்தால் நமக்கு எந்த வகையான பலன் நமக்கு நல்லபடியாக அமையும்? இந்த மகர லக்னக்காரங்கள்